மாட்டுப்பட்டி டாப் டிவிஷனில் புலியின் தாக்குதலில் பசுமாடு உயிரிழந்தது. டாப் டிவிஷனை சேர்ந்த தங்கம் என்பவரின் பசுதான் உயிரிழந்தது. மேய்ச்சலுக்கு சென்ற பசுவை புலி தாக்கியது. வனத்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து பரிசோதனைகளை நடத்தினர்.
மாட்டுப்பட்டி எஸ்டேட் டாப் டிவிஷனில் புலியின் தாக்குதலில் மேய்ச்சலுக்கு சென்ற பசு உயிரிழந்துள்ளது. கடந்த தினம் காலையில் மேய்ச்சலுக்கு சென்ற பசுவை தான் புலி அடித்துக் கொன்றுள்ளது. டாப் டிவிஷனை சேர்ந்த தங்கம் என்பவரின் பசுதான் புலியால் கொல்லப்பட்டுள்ளது. கடந்த மாதமும் இவருடைய பசுவை புலி அடித்ததாக இவர் தெரிவித்துள்ளார். இந்த பகுதியில் புலியின் தாக்குதல் தொடர்ந்து வருவதாகவும் பசு உட்பட உள்ள கால்நடைகளை வளர்க்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தொழிலாளிகள் தெரிவித்துள்ளனர்.
மாடுகளை 1க்கு 2 இல்லை, ஒரு 10 20 மாடை புலி அடிச்சிருச்சு. இது வரைக்கும் கவர்மெண்ட்டில் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூலம் இது வரைக்கும் கிடைக்கல. எங்களுக்கு ஒரு பாதுகாப்பும் கிடைக்கல. ஃபாரஸ்ட்லேயோ கவர்மெண்ட்லேயோ இருந்து இதுக்கு தக்கன எங்களுக்கு நியாயமாக ஒரு முடிவு எடுத்து இது கொடுக்கணும். இங்கே மாடை புலி அடிக்கிறதை விட இனி மனுஷனே அடிக்கிறதுக்குள்ள வழி பக்கத்தில் வீடு பக்கத்தில் வந்துருச்சு.
எஸ்டேட்டில் கிடைக்கும் வருமானத்தில் கால்நடைகளை வளர்த்துதான் தோட்ட தொழிலாளிகள் குடும்பத்தை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் புலி உட்பட உள்ள வனவிலங்குகளின் தாக்குதலில் பசு உட்பட உள்ள கால்நடைகள் உயிரிழப்பது தொழிலாளிகளுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தை தொடர்ந்து வனத்துறை அதிகாரிகள் தலைமையில் பரிசோதனையும் நடத்தப்பட்டது. News bureau, Munnar.